Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்பவே சோகத்துக்குரிய விஷயங்களாக இருக்க போகுது. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்கிறவாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபைட் மாஸ்டர், அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை நடித்து ஃபேமஸ் ஆனவர் தான் மோகன் ராஜா. ஆமாங்க, கிட்டத்தட்ட வந்து எல்லாருக்குமே ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து அவர் ஹீரோவாக நடித்த படங்களை விட வில்லனாக நடித்த படங்களுக்கு தான் வந்து ஃபேமஸ் நிறைய வந்துச்சு. எல்லாருமே அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷமும் பட்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு வில்லன் நமக்கு கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி மலையாள இண்டஸ்ட்ரியை தூக்கி கொண்டாடப்பட்ட ஒரு ஹீரோவாக வந்து இருந்துட்டு இருந்தவர் தான். நைன்டீன் எயிட்டி எயிட் காரணங்களில் கிட்டத்தட்ட நைன்டிஸ் காலகட்டத்திலலாம் வந்து அவர் நடித்த எல்லா படமே வந்து கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுச்சு. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து நேற்று அவர் வந்து இறந்துட்டார் அப்படின்ற செய்தி சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாகி பயங்கர சோகத்தை ஏற்படுத்துச்சு. அவருக்கு ஆல்ரெடி வந்து சம்திங் ஏதோ ஒரு பெரிய டிசீஸ் இருந்ததாகவும் அந்த டிசீஸை கடைசி வரைக்கும் அவங்க ரிவீல் பண்ணாமே தான் வச்சுருந்தாங்க. ஆனால் அவர் வந்து கிட்டத்தட்ட ஆங்கில மருத்துவம் அப்படின்றத நம்பிக்கை இல்லாத காரணத்தினால அவங்க ஊர்லேயே வேறு ஒரு கை மருத்துவத்தை அவர் வந்து நம்பி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே அதுக்கு மேலே ட்ரீட்மெண்ட்டும் எடுத்து அது பலனடிக்காமல் அது வந்து காலையில் இறந்துட்டார் அப்படின்ற செய்தி சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாகி ரொம்பவே சோகத்தை ஏற்படுத்துச்சு. இவரோட இறப்பு அப்படின்றது மலையாள சினிமாலே மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய இழப்பாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவர் நடிக்கிற நிறைய படங்கள் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு, நிறைய படங்கள் பேசப்பட்டு ஆகிட்டு இருக்கு. ஸோ இனிமேல் அது எதையுமே நம்மளால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியாது அப்படின்னும் போது ரொம்ப சோகத்தை ஏற்படுத்துச்சு. இப்படியோட இருந்த இவரோட மறைவு அப்படின்றது இன்றைக்கி வந்து இறுதி சடங்கு அப்படின்றது நடைபெறுது. இதில் பெரிய லெவலில் மலையாளத்தோட stars, actors, co producers, producers எல்லாருமே வந்து டைரக்ட் பண்ணிக்கிறாங்க. டிரெக்டர்ஸ் பெரிய அளவில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய டிரெக்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணி அவங்க ரோலில் வந்து எல்லாத்துலேயும் வில்லனாக நடித்து அவர் ஒரு நாளுக்கு ரெண்டு மூணு படங்கள்லாம் நடித்து கூட அவங்கள வந்து காப்பாற்றி விட்டுருக்காரு. ஸோ அப்படியாப்பட்டவர் இப்போ இறந்துட்டார் அப்படின்னும் போது கண்டிப்பாக மலையாள சினிமா இதை வந்து அப்படியே விட்டுற மாட்டாங்க. மிகப்பெரிய லெவலில் வந்து அதை வந்து பயங்கரமாக வந்து அவங்க எடுத்து செய்கிறாங்க அப்படின்னும் போது அது ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ ஃபேமஸாக இருக்காங்கன்னு சொல்லி இதை பார்த்து நிறைய பேர் வந்து இப்போ ட்விட்டரில் வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரீஸில் மட்டும் இல்லாமல் tamil இண்டஸ்ட்ரீஸில் கூட நிறைய பேர் அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. நீங்கள் அவருக்கு இரங்கல் தெரிவிக்கல அப்படின்னா மறக்காம அவருக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஹம்சராசன் அப்படின்ற ஒரு ஆக்டர் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து அவர் நடித்த நிறைய படங்களும் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக அவர் வந்து மகேஸ்வரா அப்படின்ற ஒரு படத்தை வந்து நடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். சமீபத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பென்ஸ்காரன் நொறுக்கி சுக்கு நூறாக ஆக்குற மாதிரி ஒரு ஸ்டண்ட் நிகழ்ச்சி அப்படின்றத நடைபெற்றிருக்காங்க. அது ஆல்ரெடி ஒரு டேஞ்சரான ஸ்டண்ட் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர சேஃப்டி விஷஸ்லாம் வந்து ஹேண்டில் பண்ணி போலீஸ், அது மட்டும் இல்லாமல் ஆம்புலன்ஸ், ஃபயர் இன்ஜின்ஸ்னு சொல்லி நிறைய விஷயங்களை முன்னேற்பாடாகவே பண்ணி வச்சுருந்துருக்காங்க. காரணம் அவங்க எதிர்பார்த்த வகையிலே வந்து எல்லாருக்குமே வந்து பலத்த அடிபட்டிருக்கு. பட் ஹம்சராசன் மட்டும் கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் நூழையில் தப்பிச்சிருக்காரு. ஆனால் பலத்த அடி மட்டும் பட்டிருக்கு. ஆனால் கூட செஞ்ச ஸ்டண்ட் வீரர்கள் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய வந்து காயங்கள் ஏற்பட்டதுனால அந்த ஸ்டண்ட்டை அப்படியே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஷூட்டிங்கும் பாதியில் நிறுத்திட்டாங்க. ஸோ முன்னெச்சரிக்கைலாம் நடக்கவே தான் அவங்க வந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அறிக்கையில் வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஷூட்டிங்கும் ஒரு நாளைக்கு தள்ளி போட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.